ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த நாளிலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் ஜெப மாதம். இந்த மாதத்துல கூட இன்னைக்கு நாள் 5. இன்றைக்கு ஒரு காரியத்தை குறித்து நாம் ஆண்டவரிடத்துல மன்னிப்பு வேண்டி ஜெபிக்க போகிறோம். அது என்னன்னா, ஆண்டவர் நம்மோடு செய்த உடன்படிக்கை, வாக்குத்தத்தங்களை நாம் கை கொள்ளாமல் மறந்து மீறி நடந்த காலங்களை மன்னித்து ஆண்டவரிடத்தில் நாம் ஜெபிக்க போகிறோம். ஆதார வசனமாக சங்கீதம் 89ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். சங்கீதம் 89:34. என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விரும்பினதை மாறாமலும் இருப்பேன். இங்க தேவன் என்ன சொல்றாருன்னா, என் ஜனங்களோடு நான் செய்த உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கைக்கு பிறகு அவர்கள் கொடுத்த வாக்குத்தத்தங்களை, நிபந்தனைகளை நான் என்ன செய்வேன்னா மீற மாட்டேன். உடன்படிக்கை ஃபர்ஸ்ட் நான் மீற மாட்டேன். அப்புறம் என் உதடுகள் சொன்ன காரியங்களை, வாக்குத்தத்தங்களை, நிபந்தனைகளிலிருந்து நான் மாற மாட்டேன் அப்படின்னு இந்த பகுதியில தாவீதுக்கு ஆண்டவர் வாக்கு பண்றார். தாவீதுக்கு என்ன ஆண்டவர் உடன்படிக்கை செய்தார்னா, உன்னுடைய சந்ததியில ராஜாக்கள் என்றென்றைக்கும் அவர்கள் ஆளுகை செய்வார்கள். உன்னுடைய சந்ததியில ஒரு ராஜா நிச்சயம், என்னால ஒரு விளக்கு அப்படின்னு ஆண்டவர் உடன்படிக்கை செய்கிறார். உன் சந்ததியில ஒரு ராஜா என்றென்றைக்கும் அவர்கள் அரசாளுவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் உடன்படிக்கை செய்தார். அதை ஆண்டவர் மாறாமல் அவருடைய சந்ததியில வாழ, அதாவது தலைமுறை தலைமுறையா ராஜாக்கள் எழும்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரைக்கும் அந்த ராஜ்யத்தில் அவர்கள் ஆளுகை செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். உடன்படிக்கை என்னன்னா, ஃபர்ஸ்ட் அது என்ன நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். உடன்படிக்கை என்னன்னா, தேவன் தம்முடைய ஜனங்களோடு, அதாவது ஆபிரகாமோடு சொல்றார், நான் உனக்கு தேவனாய் இருப்பேன். அல்லேலூயா. உனக்கு மாத்திரமல்ல, உனக்கு பின்வரும் உன் சந்ததிகளுக்கும் நான் தேவனாய் இருப்பேன். அதுதான் தேவன் நம்மோடு செய்கிற உடன்படிக்கை. ஃபர்ஸ்ட் நமக்கு அவர் தேவனாய் இருக்கிறார். நமக்கு மாத்திரமல்ல, நமக்கு பின்வரும் சந்ததிகளுக்கும் அவர் தேவனாய் இருப்பார். இதுதான் உடன்படிக்கை. அடுத்தது, உடன்படிக்கை செய்த பிறகு ஆண்டவர் சில வாக்குத்தத்தங்களை கொடுப்பார், நிபந்தனைகளை கொடுப்பார். ஆபிரகாமுக்கு உடன்படிக்கை செய்த உடனே ஒரு வாக்குத்தத்தை கொடுத்தார். உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொன்னார். அப்படியே ஆண்டவர் என்ன செஞ்சார்? அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றினார். ஆனால் அங்கு ஆபிரகாம் விசுவாசித்தார், அதனால வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றினார். இரண்டாவது அந்த உடன்படிக்கை, அந்த வாக்குத்தத்தங்களை ஈசாக்குக்கு உறுதிப்படுத்துறார். வானத்து நட்சத்திரங்களை போல உன் சந்ததியை பெருக செய்வேன் என்று சொல்றார். அப்படியே ஆண்டவர் செய்கிறார். அதுக்கப்புறம் யாக்கோபுக்கு, அப்ப முற்பிதாக்களுக்கு நான் தேவனாய் இருப்பேன், தேவனாய் இருந்து அது உடன்படிக்கை செய்து வாக்குத்தத்தங்களை நிபந்தனைகளை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்த தேவன் இன்றைக்கு நாம ஆபிரகாமின் சந்ததிகளாய் இருக்கிறோம். அல்லேலூயா.
ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் நமக்கும் இருக்கிறது. அப்ப ஆபிரகாமின் சந்ததியா இருந்த ஆண்டவர் சொல்ற, நான் உங்களுக்கும் தேவனாயிருப்பேன், உங்களுக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் தேவனாயிருப்பேன். இந்த உடன்படிக்கையை நான் மீற மாட்டேன். நான் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களின் வாயினால் சொன்ன காரியங்களிலிருந்து நான் மாற மாட்டேன். நிச்சயமா அவைகளை நிறைவேற்றுவேன். நான் பொய் சொல்கிற ஒரு தேவன் அல்ல, மனமாற ஒரு மனு புத்திரனும் அல்ல, நான் சொல்லியும் செய்யாதிருப்பேனோ அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். சொன்னதை நிறைவேற்றுகிறதான் நம்முடைய தேவன். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொன்ன உடன்படிக்கைகளை, ஆண்டவர் நம்ம கொடுத்த வாக்குத்தத்தங்களை, நிபந்தனைகளை நம்ம என்ன செய்யறோம்? கை கொள்ளாமல். அன்றைக்கு ஆபிரகாமு கிட்ட இருந்தது விசுவாசம், ஈசாக்கு யாக்கோபு கிட்ட இருந்தது கீழ்ப்படிதல். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்ன எல்லா நியாயங்களின்படி அவர்கள் செய்தார்கள். கர்த்தருக்கு பிரியமானதை செய்தார்கள். கர்த்தருக்கு செம்மையான வழியில, கர்த்தர் பிரியப்படுகிற மாதிரி செம்மையான பாதையில அவர்கள் நடந்தார்கள். அதனாலதான் ஆண்டவர் அவங்களுடைய உடன்படிக்கை மீறாமலும் அவங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்களில் மாறாமலும் இருந்தார். இன்னைக்கு நம்ம கை கொள்ளாமல் மறந்த மீறி நடந்த நாட்களை நினைத்து நம்ம ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்க போறோம். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. எங்கள் பரலோக பிதாவே, இந்த நாளிலே கூட தகப்பனே ஆண்டவரே, நீர் எங்கள் தேவனாய் இருப்பீர், நான் உங்கள் தேவனாய் இருப்பேன், உன் சந்ததிக்கும் தேவனாய் இருப்பேன் என்று எங்களோடு உடன்படிக்கை செய்திருக்கீங்க ராஜா. ஆண்டவரே சப்பா, அந்த உடன்படிக்கை நீங்க மீற மாட்டீங்க, நாங்க விசுவாசிக்கிறோம். ஆனா நாங்கள் அதை கை கொள்ளாமல் மறந்து நடந்திருக்கிறோம், மீறி நடந்து கொண்டிருக்கிறோம். விசுவாசியில் ஆபிரகாமை போல எங்களிடத்துல விசுவாசம் இல்லை, ஈசாக்கை போல கீழ்ப்படிதல் இல்லை ஆண்டவரே, யாக்கோபை போல கீழ்ப்படிதல் இல்லை ராஜா. ஆண்டவரே, நாங்கள் கீழ்ப்படிந்து விசுவாசித்து உமக்கு பிரியமான காரியங்களை செய்யும் பொழுது ஆண்டவரே, உம்முடைய நியாயங்களை உம்முடைய கற்பனைகளை நாங்கள் கை கொள்ளும் பொழுது, அவைகளை விட்டு ஆண்டவரை வலதுபுறம் இடதுபுறம் விலகாமல் இருக்கும் பொழுது, அவைகளை செய்ய நாங்கள் கவனமாய் இருக்கும் பொழுது, இரவும் பகலும் அதை தியானிக்கும் பொழுது ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அந்த உடன்படிக்கையை ஆண்டவரை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறீர் ராஜா. அப்பா, நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்களை நிறைவேற்ற நீர் தேவனாய் இருக்கிறீர். ஆனால் நாங்கள் மீறி நடந்திருக்கிறோம். அந்த காலங்களை மன்னிங்க ராஜா. எங்களுடைய அவிசுவாசத்தை மன்னிங்க ஆண்டவரே, எங்களுடைய கீழ்ப்படியாமையை மன்னிங்க ராஜா. நாங்கள் மீறி நியாயப்பிரமாணத்தை மீறி நடந்தோம், கற்பனைகளை கட்டளைகளை மீறி நடந்தோம் ஆண்டவரே. உமக்கு கோபத்தை உண்டாக்கினோம் ராஜா. ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தோம் ஆண்டவரே. அந்த நாட்களை மன்னித்து ஆண்டவரே, மீண்டும் ஆண்டவரே எங்களோடு ஒரு புதிய உடன்படிக்கை நீங்க செய்திருக்கீங்க ராஜா. நீர் எங்கள் தேவனாய் இருக்கும்படியா, எங்கள் சந்ததிக்கும் நீங்கள் தேவனாய் இருக்கும்படியா ஆபிரகாம் கொடுத்த ஆசீர்வாதங்கள் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் எங்களுக்கும் ஆண்டவரே, அதை நாங்கள் உரிமையாக்கி ஆண்டவரை ஜெபிக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. உம்முடைய கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.